Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டுமனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பாருங்கள், மெயின் ரோட்டில் இருந்து பிரிஞ்சு போகிற வீட்டுமனை பிரிவு ரோடு இதுதான். வீட்டுமனை பிரிவு ரோடு 60 அடி அகல ரோடாக அமைஞ்சிருக்கு. வண்டி வாகனங்கள், அதுவும் பெரிய பெரிய வாகனங்கள் தாராளமாக போய் வர்ற அளவுக்கு அகலமாக தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த வீட்டுமனை எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இரும்பாலை போகிற வழியில் பால் பண்ணை பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. வீட்டுமனை பிரிவு மெயின் ரோட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு. வீட்டுமனை பிரிவுக்குள்ளே உள்ள நுழையிற இடத்துலையே EPF ஆஃபீஸ்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவுக்குள்ளே பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆஃபீஸும் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவுக்குள்ளேயே கொல்லப்பட்டி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலும் அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டுமனை கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து ரெண்டாவது வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த வீட்டுமனை. வீட்டுமனைக்கு முன்னாடி 59 அடி அகல ரோடு வசதி இருக்குது. வீடியோவில் பார்க்குறப்ப கொஞ்சம் குப்பையாகவும் அந்த முள் செடிகளுமாகவும் தெரியும். ஆனால் சுத்தம் பண்ணிட்டா வீட்டுமனை இருக்கிற இடம் அருமையாக மாறிடும். இந்த வீட்டுமனை மொத்தம் 1932 சதுரடிகள் இருக்குது. 32.75 அடி அகலமும் 59 அடி நீளமும் கொண்ட வீட்டுமனை. இந்த வீட்டுமனையின் விலை பார்த்தோம்னா ஒரு சதுரடியின் விலை 2800 ரூபான்னு சொல்கிறாங்க. இந்த விலை இறுதியானது கிடையாது. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீட்டுமனைக்கு பக்கத்திலேயே government medical college, Salem steel plant, Salem Aavin milk dairy எல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுமனையை பிடிச்சிருந்தா இந்த வீட்டுமனையை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.